கடைசி கட்டத்துல தான் அல்லாஹ்வுடைய உதவி வந்து சேரும் அதனாலதான் குருவான்ல எங்க பார்த்தாலும் ஸ்டைனு பிஸ்பிரி ஒசாலா தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்கன்னு மட்டும் வரல பொறுமையும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்க பொறுமை அந்த தொழுகையோடு நிக்கணும் இத்தனை தாஜத் இன்னும் பொறுமையான இல்லைங்க இத்தனை தான் இன்னும் பொறுமையான இல்லைங்க அதனால தான் மொழி இப்ராஹிம் நபியுடைய வரலாறுல நீங்க எங்க காட்டினாலும் உலகத்தில் மிக சிறந்த அடியாரில் இப்ராஹிம் நபி எடுப்பீங்க எங்க காட்டினாலும் கொண்ட காட்ட மாட்டீங்க இப்ராஹிம் நபி இத்தனை தகஜ தொழுதார் இத்தனை ஆயிரம் தர்மம் பண்ணினார் இத்தனை ஆட்டு மந்தைகளை தர்மம் பண்ணினார் இவ்வளவு வீட கொடுத்தார் காட்ட மாட்டீங்க ஒண்ட காட்டுவீங்க இப்ராஹிம் நபி நெருப்ப போட போக்கல ஹஸ்பி அல்லாஹு அமல் வக்கீல் சொன்னார் என் ரப்பி எனக்கு போதும் அவன் எனக்கு பாதுகாப்பான் அல்ல அதை ஹைலைட் பண்ணுவான் இப்ராஹிம் நபியை கொண்டு போய் குழந்தையை கொடுத்த உடனே இவ்வளவு காலமாக அழுது அழுது கேட்டனே நாங்கள் நிறைய இப்ராஹிம் நபி கேட்டதில் ஒரு ஸ்பெஷலா அல்லா சொல்றது ஒன்று தான் இந்த புல்ல இறக்கும் இறக்கும் துணியாவுங்களா போய் சூரத்தில் பக்கம் நூற்றி இருபத்தஞ்சிலிருந்து படிச்சு பாருங்க உங்களுக்கு வழங்கும் நாங்கள் துவா கேட்டால் என் குடும்பத்துக்கு இப்ராஹிம் நபி முழுதுவாவும் என் சந்ததி சந்ததி என் சந்ததி என் சந்ததி சுபகானல்ல அவ்வளவு இறக்கம் அவ்வளவு இறக்கம் அவ்வளவு இறக்கம் அவர் கேட்ட துவாவெல்லாம் புல்ல புல்ல கிடைச்சா அன்றைக்கு பெருநாள் காலம் கடந்து கிடைக்கிற புல்ல எப்படி இருந்திருக்கும் வயசான பிறகு ரெண்டு பேருக்கு பதினஞ்சு இருபது வயசுல வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சா பாப்பாவும் அசையமாட்டார் அசைய அசையமாட்டாங்க புள்ள புள்ள புள்ளிச்சா அது உளுந்தா இவங்களுக்கு கடுமையா வருத்தம் ஏன் இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச பிள்ளை என்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு பத்தொம்பது வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சிச்சு எப்படி புள்ளையோட ஒட்டி நிற்பாங்க தெரியுமா இப்ராஹின போய் கிடைச்சா அவர் என்ன பண்ணணும் யா இல்ல புள்ளைய தந்துட்டா அலமது இல்லா நாளைக்கே ஊட்டிக்கு போறேன்

ட்ரிப் இல்ல புள்ளையோட சேர்ந்து நீங்க போகணும் வைஃபையும் புள்ளையும் உடனோ நீங்க இருக்க கூடாது நீங்க போகணும் நான் பார்த்துக்கொள்ளும் மத்த வேலை சுபஹான ரப்பி கோவம் இப்ராஹிம் நபியோட கோமா இப்ராஹி நபியோட அவருடைய முழு சோதனை அவருடைய பிள்ளையொட்டி அவருடைய கல்வியில் பெரும் பகுதி அவருடைய பிள்ளையோட இருந்தது அல்லாவுடைய நல்லடியார்களே அவர் புள்ளையோட தான் அவர் நிறையச்சு நீங்கள் போங்க அவங்களுக்கு நான் ரஜாக் நான் பார்க்குறேன்ட்டான்லாம் சரி அது போக அடுத்த

அவர் கால் எப்படி இருக்கும் அவருக்கு எப்படி வேர்த்து போட்டிருக்கு தண்ட புள்ளைய தண்ட கையால் வெட்ட கூட்டி போகிறாரு ஜோக்கு இல்லை இது ஜோக்கு அல்லாஹ் அல்ல கோவமா இப்ராஹிம் நபியோட அல்லாஹ் கோமா ஜென்னாவில் அவருக்குரிய கிரேடிங்க்கு தான் இந்த சோதனை ஆனால் அல்லாவுடைய உதவி எல்லாத்துலேயும் வந்துச்சா எல்லாத்துலேயும் வந்துச்சா புள்ளைய மனைவி விட்டுட்டு போகிற இடத்துல வந்துச்சா நெருப்பில் போட்ட நேரம் வந்துச்சா குழந்தைய போய் வெட்ட போறார் இப்ராஹிம் இப்ராஹிம் என்று நாங்கள் சொன்னோம் சத் கதை சத்தர் கனவு உண்மைப்படுத்திட்டீங்க நீங்க வெத்தி நல்ல புரிஞ்சுக்கோங்க துனியா வார எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாஹுடைய உதவி வரும் ஒரே நாளில் வராது நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் கடைசியா மூசா நபி போறாரு அவருக்கு மெப் தெரியாமல் நல்ல மெப்பை கரைச்சு குடிச்சவர் சரியா போறாரு கடல் குறுக்க நிற்குது அவர் நிக்கிறார் மக்கள் பின்னாடி பிறவுண்ட பட வருது அவருக்கு தெரியும் மெப்படி பிறவண்ட படம் வரும் ஆனால் அல்லாவுடைய நல்லடியார் இல்லை இன்னால முதலக்குள் மூசா மாட்டிட்டோம் இன்னம என் ரப்பி சையஹுதீன் என் ரப்பி என்னோட வழிகாட்டுவார் அவருக்கு தெரியாது ராக்கெட் வருமா சப்மேரின் வருமா கப்பல் வருமா கடல் பழக்குமா எதுவும் அவருக்கு தெரியாது லேட்டாக டைமுக்கு அது வரும் அதெல்லாம் அப்படியே அப்படி என்றால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாளனமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம் இதை சொல்லுவதற்கு தான் இவ்வளோ சொன்னேன் அல்லா சொல்றான் ஆமனோ ஏ விசுவாசிகளே அதாவது அலாபி தத்ம இன்னுல் குலூப் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறும் இந்த உள்ளங்கள் பதற நேரம் என் ரப் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் நீங்க நினைச்சு பாருங்க உங்க உம்மாவுடைய இருந்து நீங்க வெளியே வர்ற நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தால வெளியே வந்த உடனே தாய்ப்பாலை ரெடி பண்ணி உங்களுக்கு ரிஸ்க் தந்தா அவன் ரிஸ்க்கில் கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா பள்ளி இல்லாத நேரம் குடல்களுக்கு ஜீர்ணிக்க வைக்கிறதுக்கு எந்த கருவிகளுக்கு முடியாத நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்னியை இயங்க வைக்க முடியாத நேரம் உங்க கிட்னியை இங்க வச்சு ஹார்ட் இயங்க வச்சு இது எல்லாத்தையும் இயங்க வச்சு உங்களை வாழ வச்ச இறைவன் உங்களை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா உங்க பிள்ளைகளை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா வல்லாஹி ரஹ்மான் ரஹ்மான் அரபுல என்ன தெரியுமா இறக்கமானவன் என்று மட்டும் அர்த்தம் இல்லை அரபுல சொல்லுவாங்க அத்து ஷான் ஜவ் ஆண் அதாவது ஜவ்வாண்டா நான் பசித்தவனாக நிற்கிறேன் இப்போ எனக்கு பசி என்று சொல்றதுக்கு ஜவ் ஆண் அந்த ஜவான் பசி அதாவது அச்சா நான் இப்ப தாகத்து நிற்கிறேன் ரஹ்மான் என்ன சொன்னான் தெரியுமா நான் ரஹ்மான் இப்ப இறக்கத்தை இறக்கிட்டு இருக்கேன்

அல்லா மனிதர்களின் உங்களை பாதுகாப்பான கொடுத்தான் கடைசி நிமிடம் வரைக்கும் இயல்பாக வரைக்கும் ஒருவர் கூட மேலே கை வைக்காம அவர்கள் கை வைக்க முடியல சாம்ராஜ்யம் மலர ஆரம்பித்தது அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதனால் ரப்புல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் எதை விதியாக்கினால் அது கிடைக்கும் இந்த துனியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் நடக்குது எக்ஸாமினேஷன் பலா என்பது சோதனைகள் என்பது முகம் கொடுக்கிற நேரம் என்ன ஆன்சர் பண்றோமோ அந்த ஆன்சருக்கு சுவர்க்க

பெரியவர்களே இதுதான் இமாம்கள் அடைந்த நிம்மதி இதுதான் நபிமார்கள் அடைந்த நிம்மதி அடைந்த நிம்மதி பாலைவனத்தை இந்த மிக பெரும் அற்புத அற்புத மார்க்கம் இஸ்லாம் அவருடைய கல்விகளுக்கு இறைவனை பற்றி எண்ணத்தை கொடுத்தது அவர்கள் அல்லாவை பற்றி ஒழுங்காக புரிந்தார்கள் வெளியிலே உள்ளவர்கள் நினைத்தார்கள் பாவம் இவர்கள் இவ்வளவு நிம்மதியாக நின்றார்கள் அல்லாவுடைய அந்த அன்புடைய உணர்வை அவர்கள் பெற்றுக்கொண்டே இருந்தார்கள் பூரிப்படைந்தார்கள் கட்டுப்பட்டார்கள் அல்லாஹ் ஜல்லுத்தாள எனக்கும் உங்களுக்கும் துனியா அல்ல வாழ்க்கை ஜென்னா ஜென்னா அந்த ஜென்னாவிலே அல்லாஹு ஜெல்ல இது அற்பத்திலும் அற்பம் பெருமானருடைய கண்களை பார்க்கணும் அவருடைய கை கொடுக்க வேண்டும் அவரோட சலாம் சொல்ல வேண்டும் அவரோட அமர்ந்து சாப்பிட வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த அருமை தோழர்களோடு நாங்கள் உட்கார்ந்த அல்லாவுக்கு அல்லாஹுடைய அந்த சன்னிதானத்துக்கு அருகாமையில் வாழக்கூடிய நிரந்தர வாழ்க்கை இது வெறும் அற்பம் எண்ணி பார்த்தால் அங்கு போய் அதாவது அதாவது ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரம் வாழ்ந்திருப்போம் ஒரு நாள் கூட இந்த துனியாவில நாங்க வாழலைன்னு ஆகிரால சொல்லுவோம் இந்த ஒரு நாள் வாழ்க்கை ஆகிராவோட ஒப்பிட்ட ஒரு நாள் வாழ்க்கை நம்ம நஷ்டம் அடைகிறதா பெரியவர்களே அதனால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மோமீன்கள் பிரச்சனைகள் வர வர அல்லாஹ் ஓட நெருங்குவார்கள் அவருடைய கல்புகளுக்கெல்லாம் ராகத்தை கொடுப்பான் இன் அல்லாஹ் அசாபெரின் பொறுமையாளர்கள் பயப்பட தேவையில்ல சொல்லுவாங்க அவரோட அவர் இருக்கிறார் இவரோட இவர் இருக்கிறார் இவரோட அந்த பணக்காரர் இருக்கிறார் பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் இது அல்லாஹ்வுடைய வாதா வாதா அல்லாஹுடைய வாதா ஒரு நாளும் பிழையாகாது அல்லாஹ் வாக்கு மோசடி செய்ய மாட்டான் பொறுத்து இருந்தால் அல்லாஹ் நீங்கள் பார்ப்பீர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானு நம் அனைவருக்கும் மிக பெரும் பாக்கியமான சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக வா ஹிர் தவான அலி அஹ் இல்லாஹ் ரபுல் அலுமின் வசாலாம் அலாய்க்கு